என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி அறுபத்தி மூன்று, வாயுபுத்திரன். சீதை சிறையில் கிடக்கும் இடமும் அரக்கன் இருக்கும் தேசமும் சம்பாதி சொல்ல வானரர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஆயினும் சுக்ரீவனிடம் போய் சொல்லுவதற்கு இது போதாதல்லவா? தாங்களே பார்த்தறியாமல் பிறர் சொன்னதை எடுத்துக்கொண்டு தேடும் காரியத்தை நிறுத்திவிடுவது சரியல்ல. நேரில் கண்டு சம்பாதி சொன்னதெல்லாம் உண்மையென்று காண வேண்டும். இதன் பின்னால் தானே ராமகாரியத்தை செய்து முடிக்க முடியும். கடலை தாண்டினால் அல்லவா நேரில் பார்க்க முடியும். இதற்கென்ன செய்வது என்று தெரியாமல் அங்கதன் திகைத்தான். கடலோரம் சென்ற வானரர்கள், இந்த கடலை நாம் எவ்வாறு தாண்டி லங்கைக்குள் பிரவேசித்து சீதையை கண்டு திரும்புவது என்று மறுபடியும் கவலையிலும் பயத்திலும் மூழ்கினார்கள். அங்கதன் சொன்னான், எந்த காரியம் எப்படி சாதிக்க வேண்டியதானாலும் தைரியத்தை இழக்கலாகாது. தைரியமே முயற்சிக்கு அடிப்படை. அதைரியம் எவ்வித முயற்சிக்கும் சத்ருவாகும். பிறகு தன் படையிலுள்ள வீரர்களையெல்லாம் அவரவர்களுடைய தாவும் சக்தியை பற்றி உண்மையை சொல்லும்படி வேண்டினான். வானர வீரர்களே, உங்களுடைய சாமர்த்தியத்தை பற்றி சுக்ரீவன் சொல்ல கேட்டிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் தேஜஸும் வீரியமும் நிறைந்தவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காரியத்தை நாம் முடித்தே தீர வேண்டும். சீதையை காணாமல் நாம் ஒரு நாளும் கிஷ்கிந்தைக்கு திரும்ப முடியாது. அரசனால் அவமானத்தோடு கொல்லப்படுவதை விட இவ்விடமே நாம் உயிர் நீப்பது நலம். ஆனபடியால் சொல்லுங்கள், ஒவ்வொருவராக எவ்வளவு தூரம் தாண்டும் உறுதியும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கிறது? கஜன், நான் பத்து யோசனை தாண்டுவேன் என்று அடக்கத்துடன் சொன்னான். கவாஷன், நான் இருபது யோசனை தாண்டுவேன் என்றான். நான் முப்பது யோசனை தாண்டுவேன் என்றான் மற்றொரு வானரத் தலைவன். இவ்வாறே பலர் முன்வந்தார்கள். ஒருவர் மேல் ஒருவர் உயர்ந்து கொண்டே போனார்கள். கடைசியாக எல்லோரையும் விட முதிய வீரனான ஜாம்பவான் பேசலானான். நான் விருத்தாப்பிய தசை அடைந்திருக்கிறேன். ஒரு காலத்தில் கொஞ்சம் பலம் எனக்கு இருந்தது. இப்போது அசக்தனாக இருக்கிறேன். ஆயினும் இது அரசன் கட்டளையிட்ட வேலை, ராமகாரியமும் காரியமாகவும் இருக்கிறது. கிழவயதிலும் ஏதாவது செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். தொன்னூறு யோசனை தாண்டுவேன், அதற்கு மேல் முடியாது. லங்கை போய் சேர இது போதாது போலிருக்கிறதே. என் வாலிப பருவத்தை நினைத்து இப்போது கிழவனாகிவிட்டனே என்று வருத்தமாக இருக்கிறது என்றான். இதை கேட்ட அங்கதன், நான் நூறு யோசனையும் தாண்டி லங்கை போய் சேருவேன், சந்தேகமில்லை. ஆனால் அவ்விடத்திலிருந்து திரும்பி வர அவ்வளவு தூரம் மறுபடி தாண்டும் சக்தி எனக்கு இருக்குமோ இருக்காதோ சொல்ல முடியாது என்றான். ஜாம்பவான் சொன்னான், அரசகுமாரா, அதை பற்றி நீ சந்தேகப்பட வேண்டியதில்லை. வாலிக்கு இருந்தது போலவே உனக்கு அளவற்ற சக்தி உண்டு. ஆயினும் இந்த காரியத்தை யுவராஜனாகிய நீ வகித்தல் சரியாகாது. மற்றவர்களை கொண்டு வேலை வாங்க வேண்டும். தானே நேரில் காரியங்களை செய்யப்போவது ராஜநீதியாகுது, அபாயமாகும். பிரஜைகளை காத்து ஆள வேண்டியவன் பின்னால் நிற்க வேண்டும். அபாய காரியங்களில் தானே நேரில் பிரவேசிக்க கூடாது.
நான் சொல்லும் யோசனை என்னவென்றால், அதோ தூரத்தில் மௌனமாக உட்கார்ந்திருக்கிறானே வாயுகுமாரன், அவன்தான் இக்காரியத்தை செய்து முடிக்கும் திறமையும் சக்தியும் பெற்றவன். இவ்வாறு சொல்லிவிட்டு ஜாம்பவான் அனுமானிடம் சென்று அவனை அழைத்து வந்தான். துயரத்தில் மூழ்கி நின்ற லட்சக்கணக்கான வானரர்களுக்கு எதிரில் ஜாம்பவான் அனுமானை பார்த்து சொன்னான், வீரனே, எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்த சிரேஷ்டனே, தனியாக ஏன் பேசாமல் உட்கார்ந்திருக்கிறாய்? அரசனான சுக்ரீவனுக்கு சமமல்லவா நீ? தேஜஸிலும் பலத்திலும் நீ நம் அனைவரையும் தோற்கடிப்பாய் அல்லவோ? ராம லட்சுமணர்களுக்கு கூட சமமான சமமானவன் அல்லவோ? பக்ஷி சிரேஷ்டனான கருடன் கடலை தாண்டி பறப்பதை நான் பார்த்திருக்கிறேன். வினதையின் குமாரன் கருடனுடைய சிறகுகளின் பெரும்பலம் உன் தோள்களுக்கும் உண்டு. பராக்கிரமத்திலும் வேகத்திலும் கருடனுக்கு நீ குறைந்தவன் அல்ல. உன்னுடைய பலமும் புத்தியும் உனக்கு தெரியவில்லை. உலகத்தில் உனக்கு சமம் யாரும் இல்லை. உன் தாயார் அஞ்சனை தேவலோகத்து அப்சரஸ். ரிஷியின் சாபத்தால் வானரமாக பிறந்தாள். அவள் மலைச்சாரலில் உல்லாசமாக திரிந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் வாயுதேவன் அவள் அழகைக் கண்டு காம பரவசமாகி போய் அடக்கம் இழந்து அவளை தழுவினான். தர்மத்திற்கு பயந்து அவள் பதிவிரதையாகிய என்னை அவமானப்படுத்துவது யார் துஷ்டனே என்று கோபம் கொண்டு கேட்க வாயுதேவன் சொன்னான், கோபிக்க வேண்டாம், உன் தேகம் மாசுபடவில்லை. ஆசையால் தூண்டப்பட்டு நான் இந்த காரியம் செய்துவிட்டேன். தூர நிற்கிறேன். மனத்தாலேதான் நான் உன்னை ஆலிங்கனம் செய்தது. உன் உடல் என்னால் தீண்டப்படவில்லை. ஆயினும் என் மானச ஸ்பரிசத்தால் உனக்கு உண்டாகும் மகன் எனக்கு சமமான வீரியமும் பலமும் பெற்றவனாயிருப்பான். நிகரற்ற பராக்கிரமும் புத்தியும் கொண்ட வானரனாவான். இவ்வாறு வாயு பகவான் வினயமாக சொல்லி அஞ்சனியை சமாதானப்படுத்தினான். ஹனுமானே, நீ சிறு குழந்தையாக இருக்கும்போதே ஆகாயத்தில் கிளம்பி கிழக்கில் உதித்த சூரியனை ஒரு பழமென்று எண்ணி அதை பிடிக்க சென்றாய். நீ கிளம்பி தடையின்றி பயமின்றி செல்வதை பார்த்து தேவராஜன் கவலை கொண்டவனாய், இவன் யார், சூரியனையே பிடிக்கப் போகிறான் என்று வஜ்ராயுதத்தை உன் பேரில் வீசினான். இடியால் அடிபட்டு நீ விழுந்தாய். மலையின் மேல் விழுந்தபடியால் உன் வலது கன்னம் உடைந்தது. உன் தந்தை வாயு பகவான் உனக்கு நேரிட்டதைக் கண்டு பெரும் கோபம் கொண்டு தன் சலனத்தை நிறுத்திவிட்டான். அதன் பயனாக ஜீவகோடிகள் அனைத்தும் பிராணஸ்தம்பம் அடைந்து வருத்தப்பட்டு தத்தளித்தன. தேவர்கள் வாயு பகவானை கோபம் தணிய வேண்டிக் கொண்டு இறைஞ்சினார்கள். பிரம்மனும் இந்திரனும் அச்சமயம் வரம் தந்தார்கள். உனக்கு எந்த ஆயுதத்தாலும் அழிவில்லை. நீ இஷ்டப்பட்ட போது மரணம் வரும், அதுவரையில் இல்லை என்று வரம் வரம் பெற்ற சிரஞ்சீவியானாய். அஞ்சனை வயிற்றில் நீ வாயு பகவானுடைய மான புஸ் மானச புத்திரனாக பிறந்தவன். வாயு பகவானுக்கு சமமான தேஜஸும் புத்தியும் பராக்கிரமும் பலமும் பெற்றிருக்கிறாய். இந்த பலத்தை நீ மற்ற துஷ்டர்களைப் போல் துர்விநியோகம் செய்யாமல் அடக்கமாக இருக்கிறாய். ராமகாரியத்தை முடித்து தரக்கூடியவன் நீயே. சமுத்திரத்தை தாண்டுவது உனக்கு ஒரு கஷ்டம் அல்ல. பெருந்துயரக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இந்த வானரப்படையை நீ காப்பாற்ற வேண்டும்.
கடலை தாண்டும் சக்தியை பெற்றிருக்கும் நீ சும்மா இருக்கலாகாது. உன் வடிவம் பெருகுக. கருடனுக்கு நிகரானவன் நீ. நானும் ஒரு காலத்தில் பலம் பெற்றிருந்தேன். இந்த பூமண்டலத்தை இருபத்தி ஓரு தடவை சுற்றி வந்திருக்கிறேன். பாற்கடலை கடைந்த காலத்தில் தேவர்கள் சொன்னா சொன்னபடி நான்கு திசைகளிலும் இருந்து ஔஷதாதிகளை கொண்டு வந்து கடலில் சேர்த்தேன். ஆனால் இப்போது நான் விருத்தாப்பியம் அடைந்து விட்டேன். நீதான் வானரர்களுக்கு இப்போது கதி. ஆஞ்சநேயா, உன்னை சரணம் அடைந்தோம். தெய்வீக சக்தியை பிதுராஜிதமாக பெற்றிருக்கும் உத்தம் உத்தமனே, இனி தாமதம் வேண்டாம். உன்னுடைய உண்மை பலத்தை அறிந்து கொண்டு கிளம்புவாய். திருவிக்கிரமனைப் போல் ஒரே தாவு தாவி இந்த சமுத்திரத்தை தாண்டுவாய். நம்முடைய துயரத்தை தீர்ப்பாய். இவ்வாறு விருத்தனான ஜாம்பவான் ஹனுமானை துதித்து அவனுக்குள்ள பலத்தை அவனுக்கு எடுத்து காட்டி தூங்கிக் கிடந்த பராக்கிரமத்தை எழுப்பினான். உடனே பருவகாலத்து சமுத்திரம் போல் ஹனுமானுடைய வடிவம் வளர ஆரம்பித்தது. வானரர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே வாயு வாயுபுத்திரன் வளர்ந்து வளர்ந்து தேகமும் தேஜஸும் விருத்தியாகி திருவிக்கிரமனைப் போல் நின்றான். அவன் உடனின்று உடலினின்று வீசிய சுடரொளியைக் கண்டு அங்கதனும் மற்ற வானரர்களும் வியந்து ஆனந்த பரவசமானார்கள். இனி ராமாயணத்தில் ஹனுமானே கதாநாயகன். விஷ்ணு பக்தர்கள் அவனை சிறிய திருவடி என்று பெயரிட்டு அன்போடு சொல்லுவார்கள். பெரிய திருவடி கருடன், எப்போதும் பெருமாளிடமே இருப்பதால் அவனுக்கு அந்த பெயர். இளைய திருவடி பிராட்டியின் துக்கத்தை தீர்த்து ராவணனுடைய நகரத்தை கொளுத்தி அழித்து ராமனிடம் சென்று கண்டேன் சீதையை என்று தெரிவித்த வரலாறு இனி சொல்லப்படும். இந்த பதிவு இத்துடன் நிறைவடைந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.